நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
சுற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நண்ணி நின்றறுப்பது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே.
இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற்பிரானென்று வினவுவோமல்லோம். அடுக்கற்கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே. வெந்த நீரருங்கலம் விரதிகட்கெலாம் அந்தணர் கருங்கலம் அருமறையாரங்கம் திங்களுக்கருங்கலம் திகழு மீன்முடி நங்களுக்கருங்கலம் நமச்சிவாயவே. நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்கலால் நலமிலன் நாடொரு நல்குவான் நலம் குலமிலராகிலும் குலத்துக்கேற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். காளகஸ்தியில் நகர விடுதி கட்டுகிற பணியானது நம் நகரத்தார்களால் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த இடத்தினுடைய பூமி பூஜையை கடந்த 8 மாதங்கள் இருக்குமான 8 மாதங்களுக்கு முன்பாக எடுத்து நமது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பினோம். உலகெங்கும் இருக்கக்கூடிய நகரத்தார் பெருமக்கள் அதை பார்த்து மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தார்கள். எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது நாம் காளஹஸ்தியில் இருக்கிறோம். இன்றைய தினமானது சிவராத்திரி. அந்த கட்டிட வேலைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம். இப்பொழுது நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் அன்னதான அறக்கட்டளை தலைவர் தேவகோட்டை சபா அருணாச்சல மன்னன் அவருடைய குழுவினர் அத்தனை பேரும் இங்கு குழுமியிருக்கிறார்கள். இந்த பணியானது கிட்டத்தட்ட நிறைவடைகின்ற தருவாயில் இருக்கிறது. இப்பொழுது சபா அருணாச்சல மன்னன் அவர்கள் இங்கு இருக்கின்ற நிர்வாகிகளை பற்றியும் இந்த பணியை பற்றியும் நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். அண்ணே வணக்கம்.
உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். சிவா திருச்சிற்றம்பலம்.
உலகெங்கும் வாழ்கின்ற நகரத்தார் பெருமக்களே, உங்களை இந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய வழி தொலைக்காட்சியின் வாயிலாக சந்திப்பதிலே நானும் இந்த காளஹஸ்தி நகர விடுதியை உருவாக்கி கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவரும் அளவில்லாத மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுக்கு எங்கள் குழுவின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். போன 8 மாதங்களுக்கு முன்பாக அவர்கள் இந்த காளஹஸ்தியினுடைய பூமி பூஜை நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக உலகெங்கும் அறியும்படி ஒளிபரப்பினார்கள். மக்களிடத்தில் அதற்கு ஏராளமான ஆதரவு கிடைத்தது. அதன் வாயிலாக இன்றைக்கு இந்த கட்டடம் மேற்கூரை போடும் பணிகள் 5 தளங்களிலும் முடிவடைந்து மிகச் சிறப்பாக நிறைவேறியிருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு மேலும் இன்றைக்கு என்ன பணிகள் நடந்திருக்கின்றன என்பதை உங்களுக்கு இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். என்னோடு இந்த நகரத்தார் அறக்கட்டளையின் செயலர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள், திரு சபா லட்சுமணன் அவர்கள், பொருளாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள், உறுப்பினர்களாக இருக்கின்ற நம்முடைய சண்முகம் அவர்கள் மற்றும் இன்றைக்கு விருந்தினராக நண்பர்களாக வந்திருக்கின்ற அருணாச்சலம் அவர்கள், நம்முடைய செந்தில்நாதன் அவர்கள், நம்முடைய PL Ganesan அவர்கள், எங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த திருமதி உமா அவர்கள், திருமதி சிட்டுமீனாள் அவர்கள், எல்லோரும் உங்களோடு இன்றைக்கு கலந்து உரையாடி கொண்டிருக்கிறோம். இந்த பணி மிகச்சிறப்பாக நடைபெற்று நாங்கள் இப்போது இந்த கீழ்த்தளத்திலே நின்று உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறோம். கீழ்த்தளத்திலே அலுவலக அறை இருக்கிறது. பின்னால் அலுவலகத்தினுடைய மேலாளர் தங்குகின்ற ஒரு சிறிய விடுதி இருக்கிறது. இங்கு ஒரு சிறிய சமையல் அறை இருக்கிறது. கார்கள் நிறுத்துவதற்கான வசதிகள் கீழ்த்தளத்தில் செய்யப்படும். இது முதல் தளத்தினுடைய கீழ்த்தளத்தினுடைய அமைப்பு. இதற்கு மேல் இருக்கின்ற முதல் தளம், அந்த முதல் தளத்தில் 4 அறைகள் அமைந்திருக்கின்றன. அதில் ஒரு சிறிய கூட்ட அரங்கம் ஒன்று அமைந்திருக்கிறது. அந்த கூட்ட அரங்கத்திலே தான் இப்போது திருவாசக முற்றோதல் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மேல் இருக்கின்ற அந்த இரண்டாவது தளத்திலே 6 அறைகள் அமைந்திருக்கின்றன. அதற்கு மேல் இருக்கின்ற மூன்றாவது தளத்தில் 6 அறைகள் அமைந்திருக்கின்றன. அதற்கு மேல் இருக்கின்ற நான்காவது தளத்தில் ஒரு அன்னதான சமையற்கூடமும் அன்னதான பொருள்கள் வைக்கின்ற ஒரு அறையும் நீண்ட அன்னதான கூடமும் அங்கே அமைந்திருக்கிறது. இந்த வகையிலாக இந்த 5 தளங்களை கொண்ட அமைப்பாக இந்த விடுதி மிகச் சிறப்பாக இங்கே உருவாக்கியிருக்கிறது. இந்த உருவாக்கத்திற்கு துணை நின்ற அத்தனை நண்பர்களுக்கும், எங்களுக்கு நன்கொடை அளித்த நகரத்தார் பெருமக்களுக்கும் இந்த இணையவழி தொலைக்காட்சியின் வாயிலாக எங்கள் மனமார்ந்த நன்றியினையும் மகிழ்ச்சியினையும் தெரிவித்து மேலும் இன்னும் பணிகள் நிறைவேற உங்கள் ஆதரவை உங்களிடத்திலே நாங்கள் இப்போது வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருத்தலம் சிவராத்திரிக்கு மிகவும் புகழ்பெற்ற திருத்தலமாகும். பஞ்சபூத தலங்களிலே ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம்.
நகரத்தார் விடுதிகள் மற்ற 4 தலங்களிலே இருக்கின்றன. ஆனால் இந்த வாயுத்தலத்திலே இப்போது நகரத்தாருக்கென்று நகர விடுதி எதுவும் இல்லை. ஆகையினாலே இங்கே இந்த விடுதியை கட்டுகின்ற முயற்சியை தொடங்கி நிறைவேற்றுகின்ற தருணத்திலே இருக்கிறோம். இன்னும் 3 அல்லது 4 மாதங்களிலே இதனுடைய திறப்பு விழா நிகழ்ச்சியையும் நீங்கள் இந்த நகரத்தார் நாட்டுக்கோட்டை இணைய தொலைக்காட்சியின் வாயிலாக காண்பீர்கள். இயன்றவர்கள் வந்து கலந்து கொள்ளுமாறும் உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அந்த சிவன் ராத்திரிக்கு மிகவும் புகழ்பெற்ற இந்த திருத்தலத்தில் ஏராளமான நகரத்தார்கள் வந்து வழிபட வேண்டும், இதை தரிசிக்க வேண்டும். முன்பு நம்முடைய முன்னோர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். காலப்போக்கில் தொடர்பு விட்டு போன காரணத்தினாலே அந்த தொடர்பை மீண்டும் நம்முடைய பாரம்பரியத்தையும் நம்முடைய பண்பாட்டையும் நம்முடைய திருக்கோயில் வழிபாட்டு மரபையும் நாம் புதுப்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த பணியை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். நகரத்தார்கள் அடுத்த ஆண்டுகளெல்லாம் நூற்றுக்கணக்கான பேர் வந்து இங்கு தங்குவதற்கும் உணவு உண்பதற்கும் உங்களுக்கு மிகச் சிறப்பான வசதிகள் செய்து தரப்படும் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறோம். எல்லாரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த தலத்தில் சிவன் ராத்திரி அன்னைக்கு வந்து இருந்தாலே ஒரு பெரிய முக்தி என்று சொல்லுகிறார்கள். ஏன் என்று சொன்னால், கண்ணப்ப நாயனார், நாயனார்களிலே 63 நாயனார்களே காலத்தால் மூத்தவராகிய கண்ணப்ப நாயனார் முக்தி அடைந்த தலம் இந்த திருத்தலம். நேர சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். அவர் அவருடைய கையை பிடித்து கொண்டு என்னுடைய வலது பக்கத்திலே நீ நில்லு என்று சொன்னார். மாறிலாய் என் வலத்து நிற்க என்று சொன்னார். கண்ணப்பர் வலது பக்கத்தில் இருக்கிறார், இடது பக்கத்தில் உமையம்மை, வலது பக்கத்தில் கண்ணப்பர். இப்படி இந்த கண்ணப்பர் காட்சி தருகிறார். அதை போல இந்த கோயில் திருப்பணி செய்த ராமநாதன் செட்டியார் அவர்களுக்கும் சிவபெருமான் நேர பேசி உன்னை இன்றைக்கு நான் முக்திக்கு அழைத்துக் கொள்கிறேன் என்பதை ஞாபகப்படுத்தி அவர்கள் தன்னுடைய மனைவியாருடைய திருமாங்கல்யத்தை ஞானாம்பிகையினுடைய கழுத்திலே சாத்தச் சொல்லி அதற்கு பிறகு சிவன் ராத்திரி அன்றைக்கு அவர்கள் முக்தி எய்தினார்கள். அப்ப இந்த சிவன் ராத்திரியில இங்க வந்து வழிபட்டால் நமக்கு மறுபிறவி கிடையாது, நமக்கு முக்தி நிச்சயம். ஆகவே எல்லோரும் சிவன் அருள் பெறுவதற்கு இந்த திருப்பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்க எல்லாரும் தொடர்ந்து இதற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்புகின்ற நம்முடைய நகரத்தார் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய வழி தொலைக்காட்சிக்கும் எங்கள் நன்றியை, எங்கள் குழுவின் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நகர விடுதி கட்டுகின்ற பணியானது இன்னும் ஒரு 3 அல்லது 4 மாதங்களுக்குள் நிறைவடைகிற தருவாயில் இருக்கிறது. இந்த நகர விடுதியில் 2 மின் தூக்கிகள் லிப்டுகளும் இருப்பதாக சொல்கிறார்கள். மிக நல்ல வசதிகளோடு நமது பக்தியை இங்கு வந்து செலுத்துகிற விதமாக வழக்கம் போல 4 தலங்களில் இருக்கிறது. வாயுத்தலமாக இங்கு நகர விடுதி இல்லை. இப்பொழுது இவருடைய சீரிய முயற்சிகளால் கட்டி முடிக்கக்கூடிய பணியானது நிறைவடைகின்ற தருவாயில் இருக்கிறது. உலகெங்கும் இருக்கக்கூடிய நகரத்தார் பெருமக்கள் தங்களுடைய பேராதரவை இந்த நகர விடுதி கட்டுவதற்காக தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விரைவில் திறப்பு விழாவில் சந்திக்கிறோம். ஒரு புறம் இங்கு நகர விடுதி கட்டுகிற பணி ஒருபுறம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் சிவராத்திரி. பொதுவாக அண்ணன் சொன்ன மாதிரி சிவராத்திரி அன்று இந்த தலத்தில் இருப்பதே மிகப்பெரிய புண்ணியம். நமது இங்கு இருக்கக்கூடிய நகரத்தார்கள் நமது ராமநாதன் செட்டியார் நினைவாக நாட்டுக்கோட்டை நகரத்தார் அன்னதான ட்ரஸ்ட் ஒன்று வைத்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக எத்தனை வருடங்கள் என்று விளக்கமாக சொல்லுவார்கள். இந்த சிவராத்திரி அன்று காலையில் 6:30 மணிக்கு துவங்கி கிட்டத்தட்ட இரவு வரை கிட்டத்தட்ட 10,000-15,000 பேர் கலந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அன்னதானத்தை மிக சிறப்பாக வழங்கி வருகிறார்கள். அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த அன்னதானமானது எப்பொழுது துவங்கப்பட்டது, எப்படி நடைபெறுகிறது என்பதை சபாருணாச்சலம் அண்ணன் அவர்கள் இப்பொழுது நம்மளுடன் பகிர்ந்து கொள்வார்கள்.
சிவா திருச்சிற்றம்பலம். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருக என்று உரைத்தார் என்று சேக்கிழார் பெருமான் ஞானசம்பந்தர் பாடுகின்ற பாட்டை காட்டுகிறார். அதில் இந்த மண்ணுலகத்திலே பிறந்தவர்கள் பெறுகின்ற பெரும் பயன் சிவனடியார்களுக்கு அமுது செய்வது, சிவனடியார்களை போற்றி மகிழ்வது, சிவபெருமான் திருவிழாவை கண்டு கழிப்பது என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். இங்கே சிவபெருமானை கண்டு கழிக்கின்ற இந்த சிவராத்திரி திருநாளில் இந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக முன்பு பெரிய மைனர் குடும்பத்தில் செய்து கொண்டிருந்த அந்த பசி தீர்க்கின்ற, அதாவது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று சொல்லுவார்கள், அந்த பசி தீர்க்கின்ற அன்னதான பணியை அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த அவர்களுடைய குடும்பத்து மாப்பிள்ளையாகிய என்னுடைய தம்பியும் சபா லட்சுமணன் அவர்களும் அவர்களுடைய நண்பர்களும் சேர்ந்து இங்கு வந்து கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே இந்த அன்னதானத்தை தொடங்கினார்கள். ஆரம்பத்தில் ஒரு 1000 பேருக்கு வழங்கப்பட்ட அன்னதானம் இப்போது கிட்டத்தட்ட அவர்கள் சொன்னது போல 10,000 பேர் வரை அந்த அன்னதானம் இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. சிவன்ராத்திரிக்கு முதல் நாள் இரவு வருகின்றவர்களுக்கு உப்மா வழங்கப்படுகிறது. மறுநாள் காலை, மறுநாள் மதியம், மறுநாள் மாலை இவ்வேளைகளில் பொங்கல், வடை, சாம்பார் முதலிலும், பிறகு சாம்பார் சாதமும், அதற்கு பிறகு தயிர் சாதமும், அதற்கு பிறகு தக்காளி சாதமும் இங்கே வருகின்றவர்களுக்கு வயிறார உணவு வழங்கப்படுகிறது. இந்த பணி மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிக்கும் நண்பர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எல்லோரும் இங்கு வந்து இந்த அன்னதானத்திலும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ வந்து இது ஒரு பெரிய முயற்சி. இது கிட்டத்தட்ட எவ்வளவு நீங்கள் இந்த ட்ரஸ்ட் சார்பாக செலவு பண்ணுவீங்க ஒவ்வொரு முறை, ஒவ்வொரு வருஷமும்?
ஒவ்வொருவரும் ஆரம்பத்தில் ஒரு 50,000 ரூபாயில் தொடங்கினது நன்கொடையில். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் வந்து இன்றைக்கு இந்த அன்னதானத்திற்கு செலவாகிறது. அதற்கு நம்முடைய நகரத்தார் பெருமக்கள் எல்லோரும் நன்கொடை வழங்குகிறார்கள்.
இந்த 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 சிவப்பணி சிறப்பதற்காக நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள் அண்ணன். வணக்கம்.